உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளுடைய capsicum foods சேனலில் நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து சம்பா கோதுமையில் பாயாசம். சம்பா கோதுமை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப வலு கொடுக்கக்கூடியது. அதாவது சுகர் பேஷண்ட்லாம் அதை விரும்பி பிரேக்ஃபாஸ்ட்டு அது இதுன்னு செஞ்சு சாப்பிடுவாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஹெல்த்தான ஈவினிங் டைமில் ஒரு பாயாசம் செஞ்சு கொடுக்க போகிறோம். இந்த சுவையான சம்பா கோதுமை பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், தொடர்ந்து நமக்கு ஆதரவு கொடுங்க. வாங்க இந்த சம்பா கோதுமை பாயாசம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். 1/4 கிலோ சம்பா கோதுமை, ரொம்ப ஒட்டச்சு, ரொம்ப நைஸானது. அதே அளவுக்கு சீனி 1/4 கிலோ எடுத்திருக்கேன். 20 கிராம் முந்திரி, 20 கிராம் திராட்சை, 4 ஏலக்காவை பொடி பண்ணி வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் நெய், இந்த அளவுக்கு உப்பு. கொதிக்க வச்ச பால் நல்லா சுண்டை காய்ச்சி வச்சுருக்கேன், 1/2 லிட்ரு. மறுபடியும் சொல்கிறேன், சம்பா கோதுமை, சீனி, முந்திரி பருப்பு, உப்பு, திராட்சை, நெய், ஏலக்காய் பொடி. ஒரு பாத்திரத்தில் 3/4 லிட்ரு தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுருக்கேன். நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அதில் நம்ம அந்த சம்பா கோதுமை இதை போட்டுக்கலாம். சம்பா கோதுமை நல்லா கொதிச்சு வரட்டும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி கூடுதலாக தேவைன்னா இன்னும் ஒரு 1/4 லிட்டர் கூட ஊற்றிக்கலாம். ஏன்னா பாயாசம் எப்போதுமே வந்து கடிக்கிற அளவுக்கு இருக்கக்கூடாது, குடிக்கிற அளவுக்கு இருக்கணும். சம்பா கோதுமை நல்லா கொதிச்சிட்ருக்கு. நம்ம இந்த அளவுக்கு, அதாவது ஒரு கையால் விரலால் எடுத்த அளவுக்கு உப்பை போடுறோம். போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு இப்படி பார்க்குறோம். பார்க்கும்போது வெந்திருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிடும். இது இன்னும் சரியாக வேக ஆரம்பிக்கல. மறுபடியும் நம்ம அதை அப்படியே வேக விட்டுடலாம். இந்த சம்பா கோதுமை நல்லா வந்துட்டு இப்போ வந்து நம்ம அந்த 1/2 லிட்டர் பால் அதில் ஊற்றிக்கலாம். நம்ம குடும்பம் கொஞ்சம் பெருசுங்கனால தண்ணி நான் கூடுதலாக வச்சுருக்கேன். தண்ணி கூடுதலாக வைக்கும்போது நல்லா கொஞ்சம் வெந்து வரும். எப்போதுமே பாயாசம் கொஞ்சம் தண்ணியாக குடிக்கும்பொழுது நல்லா இருக்கும். ரொம்ப திக்காயிட்டுனா கொஞ்சம் நேரம் கழிச்சு நீங்கள் சாப்பிடும்போது கட்டி ஆகிடும். அதனால் தண்ணி கொஞ்சம் கூடுதலாகவே வச்சுக்கோங்க. அடுத்து பால் ஊற்றினோடனே நம்ம கொஞ்ச நேரத்தில் இந்த ஏலக்காய் பொடியை நம்ம அதில் போட்டுக்கலாம்.
இப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். நம்ம ஏற்கனவே காய்ச்சின பால் தான் ஊற்றிருக்கோம். அதனால் இப்போ அடுத்தது சீனியை போடுறோம். உங்களுக்கு இனிப்பு இன்னும் அதிகம் தேவைன்னா நீங்கள் ஒரு கால் கிலோ, நான் கால் கிலோ போட்டிருக்கேங்க இல்லைங்களா, நீங்கள் அதை விட கொஞ்சம் கூடுதலாக ஒரு 50 கிராம்னா கூட சேர்த்து போட்டுங்க. ஒரு 300 போட்டுங்க. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தாகவும் இருக்கும். இந்த போகி பொங்கல் அன்னைக்கு இந்த பாயாசத்தை நீங்கள் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து சாப்பிடுங்க. வேற ஒரு அடுப்பில் நம்ம இந்த எண்ணெய் சட்டி வச்சு 2 ஸ்பூனு நெய்யை ஊற்றிக்கலாம். முந்திரி பருப்பு அதில் போட்டுக்கலாம். நல்லா முந்திரி பருப்பு பொரிஞ்சு வரட்டும். திராட்சையும் அதில் போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு திராட்சை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம அதை இறக்கி கொதிச்சிட்டு இருக்க அந்த பாயாசத்தில் கொட்டிக்கலாம். அருமையான ஒரு கோதுமை குருணை பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ இதை இறக்கி டேஸ்ட் பார்க்கலாம். இப்போ நம்ம இந்த சம்பா கோதுமை பாயாசத்தை சாப்பிட்டு பார்க்கலாம். நல்லா இனிப்பாக இந்த பாலோட மணம், நெய்யோட மணம், முந்திரி பருப்பு எல்லாம் சேர்ந்து வரும்போது அல்டிமேட்டாக இருக்குது. எப்போதுமே பாயாசம் கொஞ்சம் நீராக வச்சு சாப்பிடும்போது அன்றைக்கி காலையில் வச்சோம்னாலும் நைட்டு சாப்பிட்றது கூட நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக காய்ச்சிடும்போது என்ன ஆகுதுன்னா அப்புறம் இடையில வந்து ஸ்பூனை போட்டு கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அதுமாதிரி செய்யாமல் உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வச்சு இது மாதிரி நல்லா செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணும்னா நம்ம capsicum foods சேனலை தொடர்ந்து பாருங்கள். subscribe பண்ணுங்கள், like பண்ணுங்கள், share பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு நீங்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அதே மாதிரி உங்களுடைய சமையலும் நம்மளுடைய சேனலில் வரணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப் கால் பண்ணுங்கள். உங்களோட சமையலும் நம்மளோட சேனலில் வரும். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுடைய ஆதரவு தான் நான் புதிய புதிய சமையலை தொடர்ந்து நம்ம சேனலில் போட்டுகிட்டே இருக்க முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது நீங்கள் இடையில இடையில சொல்கிற சின்ன சின்ன குறிப்புகள் உங்களுக்கு தடைப்படாமல் கிடைக்கும். உங்களுடைய ஆதரவு தான் நான் அடுத்தடுத்த கட்டத்துக்கு போக முடியும். என்னன்னைக்கும் உங்களுடைய ஆதரவு வேணும். நன்றி உறவுகளே.